சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. Retro ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். 12 ராசிக்காரர்களுக்கும் ஏன் கடனாக ஆகுது, எதுக்காக கடன் வாங்குறீங்க, இந்த கடனை கெட்டி முடிக்காம பல இன்னல் துன்பத்தை எதுக்காக அடையிறீங்க, இந்த கடனை அடைக்கிறதுக்கு என்ன வழிமுறைகள், என்ன பக்குவங்களை பண்ணா இந்த வாங்கின கடனை திருப்பி அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சக்தி கிடைக்கும். இப்படி இந்த கடன் எதுக்காக வருதுன்னு கேட்கறதுக்கு உண்டான அமைப்பை மட்டும் தெரிஞ்சுட்டு இருந்தா நம்ம அந்த கடத்தை வாங்காம அதுக்கு உண்டான வழிமுறைகளோட கடனாளி இல்லாம, விரலுக்கேத்த வீக்கம் கடனாளி இல்லாம யாருமே இருக்க முடியாது. ஆளாகப்பட்ட அம்பானியா இருந்தாலும் கடன் வாங்க தான் செய்யணும். ஆனா திருப்பி கொடுக்க எந்த வழியில எந்த ரூபத்துல நம்மளுக்கு அந்த கடன் அடையுது, யாருனால எவர்னால எப்படி கடவுள் ரூபத்துல ஒரு பர்சன்னால கடனை அடையக்கூடிய தன்மை எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வருது, இந்த 12 ராசிக்காரர்களும் ஏன் கடனாளியா ஆகுறீங்க? ஒன்று மண்ணு மேலே போடுறீங்களா, பொண்ணு மேலே போடுறீங்களா, இல்லை நோய்க்கு விரயம் பண்ணுறீங்களா, பிள்ளைங்க படிப்புக்காகயா, வேற ஏதாவது ஒரு இன்னலுக்காக கடன் வாங்குறீங்களா? இப்படி கடனாளியா மாட்டிக்கிட்டு கஷ்டப்படக்கூடிய ராசிக்காரர்களுக்கு எந்த வழிமுறைகளை எந்த பக்குவத்தை பக்குவம் பண்ணா இந்த கடன் அடையும் கேட்கறது தான் இன்னைக்கு உண்டான ஒரு டாபிக். Thulam rasi. Thulam ராசியில 3 நட்சத்திர பாதங்கள் பலமா இருக்கு. சித்திர, சுவாதி, விஷாகம். அப்ப சித்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி Sevvai பகவான், ragu bhagavan, gurubagavan. இந்த மூணுமே இருக்கிறனால Thulam ராசிக்கு அதிபதி Sukran ஆ இருந்தாலும் இருந்த இடத்துல இருந்தே வியாபாரங்கள் பண்ணக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் இந்த ரியல் எஸ்டேட் பண்ணலாம், ஏன்னா Sevvai அதிபதியா இருக்கு. ragu bhagavan உச்சத்துல இருக்கிறனால பணம் பரிமாற்றங்கள், லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பரிமாற்றங்கள், ஜுவல்லரி ஷாப் மாதிரி, இல்லைன்னா ஏதாவது ஒரு ஷோரூம்ஸு. ரெண்டாவது குருவுடைய நட்சத்திரமும் இருக்கிறனால படிச்சு நல்ல வேலை பார்க்கணும்னு சொல்லக்கூடிய தன்மைகளும் இந்த ராசியில இருக்கு. ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானா இருக்கிறனால சனி பரமாத்மாவுடைய பார்வையும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். கோடியில புரளக்கூடிய தன்மை உங்க ஜாதகத்துல சின்ன வயசுல இருந்தே இருக்கக்கூடிய தன்மை இருக்கு. அப்பா பிள்ளை அப்ப வந்து ஒரு சேட்டுக்கடை வச்சிருந்தீங்கன்னா அந்த சேட்டுக்கடையில அப்பாவுடைய மனநிலை என்ன இருக்கும், தான் பிள்ளைய வந்து பெரியாளாக்கணும் அப்படின்னு எண்ணங்கள் உடைய ஒரு ஜாதகமும் நீங்க தான். பணங்காசுல தெளிவான அமைப்பு வந்துட்டு போய்கிட்டு தான் இருக்கக்கூடிய நேரமும். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவீங்கன்னா ரியல் எஸ்டேட் பண்ணலாம், இல்லை ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணி தான் குடும்பத்தை ஒர்த்தான இடத்துல வைக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள் ஆசைகள்லாம் உங்களுக்கு நிறையா இருக்கும். ஒரு குறிப்பிட்ட கால வயசு Thulam ராசிக்கு கால தாமதமாக தான் திருமணம் நடக்கும். ஆனா திருமணம் நடந்த ஒன்னத்தான் உங்களுக்கு யோகம். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் சொல்லக்கூடிய காரணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு நடக்கும். கல்யாணம் காட்சி நடந்த ஒன்னத்தான் உங்க வாழ்க்கை உச்ச நிலைமைக்கு போகும். அதுக்கு மேலதான் சம்பாதிப்பீங்க. ஏன்னா உங்களுடைய புள்ள குட்டிகளுக்காகவே வாழ்க்கையை ஓடி ஓடி உழைக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. கடவுள் மேல பக்தி வருது ஒரு 55-60 வயசுக்கு மேலதான். 50 வயசுக்கு மேலதான் பக்தியே வரும். ஆனா அந்த 50 வயசு வரைக்கும் சுகபோகமா வாழணும், நல்ல காரு, நல்ல வீடு, நல்ல சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழணும், வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழணும்னு சொல்லக்கூடிய ஆதகங்கள்ல ஆசைகள்ல நீங்க இருப்பீங்க. ஒரு 45-50 வயசுக்கு மேல கோயில்களுக்கு நிறைய செலவு பண்ணக்கூடிய தன்மைகள் விரயமாகக்கூடிய நேரம் உண்டு. பல லட்சம் கடன் வாங்குவீங்க. அந்த பல லட்சத்தை எப்படி அடைக்கணும்னு சொல்லக்கூடிய தன்மை உங்களுக்கு தெரியும். வெளிநாடு வெளிதேச தொடர்பு, இல்ல வெளியூர்ல வாங்க வேண்டிய பொருளை உள்ளூர்ல விற்கக்கூடிய ஒரு தன்மை, ஒரு உதாரணத்துக்கு ஒரு விற்காத பொருளையே விற்கக்கூடிய தன்மை Thulam ராசிக்காரர்களுக்கு தான் நிறையவே இருக்கும். ஆனா பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா கணவனோட நல்லா முன்னுக்கு வரணும், கணவனோட நம்ம நிறைய சம்பாதிக்கணும்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள்ல நீங்க ஃபீல்டு ஒர்க் பண்ணுவீங்க. மக்கள் தொடர்புடைய ஒரு வேலை, இந்த ரியல் எஸ்டேட்டு, கைமாத்தி விடுற பிஸ்னஸ், இப்படியாப்பட்ட ஒரு தன்மைகள்லாம் நீங்க நிறைய ஈடுபாடுகள் வச்சுக்குவீங்க. நிறைய பேர் பியூட்டிஷியன் கூட பண்ணுவீங்க. அப்படியாப்பட்ட ஒரு நேர காலத்திலையும் Thulam ராசிக்காரர்கள் இருப்பீங்க. இருந்திருந்தாலும் இந்த 2025க்கு முன்ன ஒரு 10 வருஷமாவே நீங்க கஷ்டம்தான் படணும். இது விதி, இது சூட்சமம். ஆனா 2025க்கு மேல உங்க வாழ்க்கை பிரகாசமாகக்கூடிய ஒரு தன்மை கிடைக்கும். கோடி ரூபாய் கடன் வந்தாலும் சரி, கோடி ரூபாய்க்கு இடங்களுக்கு அட்வான்ஸ் போட்டிருந்தா கூட விற்காத ஒரு நேரங்காலத்துல கடனாளியா கூட ஆவீங்க. வட்டிக்கு வாங்கி வட்டி கொடுத்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கு.
நீங்க தான் முறையான ஒரு வழிமுறை பண்ணா தான் டாப்ல போவீங்க. Thulam ராசிக்காரர்கள் ஆணா இருந்தா உங்க மனைவிக்கு நீங்க நன்றி சொல்லணும். இத்தனை வருஷ காலமாவே உங்களுக்கு இடையூறு துன்பங்கள் நடந்திருந்த உங்களுக்கு சரிக்கு சமமா ஈக்குலேஷனா உங்களுக்காக வாழ்க்கையை அர்ப்பணிச்ச Thulam ராசிக்கார பெண்களுக்கு மனைவிக்குத்தான் நீங்க நன்றி சொல்லணும். போதும் நீங்க பட்ட கஷ்டம், இனி அரசனை போல வாழ போறீங்க. உங்க பிள்ளைங்களுடைய படிப்பு, திருமணம், அவங்களுடைய தேவைகள் எல்லாத்தையுமே நீங்க தான் பூர்த்தி பண்ண போறீங்க. ஆனா இத்தனை வருஷ காலமாவே கணவன் மனைவிக்குள்ள விவாதங்கள், பல விவாகரத்துக்கள், பல பேர் பிரிஞ்சிருந்திருந்தா கூட இனிமே ஒண்ணு சேருவீங்க. ஏன்னா காசு ஒரு மனுஷனுடைய தன்மையை பிரிச்சு கொடுத்துரும். ஒரு மனுஷன் வாழக்கூடிய தன்மை பணம் இருந்தா தான் அவன் வாழ்க்கையே சிறப்பா இருக்கும். குரு கடாட்சியம் உங்க ராசிக்கு வந்திருக்கு. குருவுடைய பெயர்ச்சி உங்களுக்கு யோகம் வந்திருக்கு. அந்த மாதிரியான ஒரு தருணத்துல இனிமே தான் பல லட்சங்கள் சம்பாதிக்கக்கூடிய தருணங்கள் உங்களுக்கு உண்டு. ஆனா இருந்திருந்தாலும் இந்த கடனை அடைக்கணும்னா மனைவி கிட்ட உங்க காசை கொடுத்து மற்றவர்களுடைய கடனை அடைக்கக்கூடிய தன்மை இருந்தா கடன் அடையிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. கணவன் மனைவி கருத்து வேறுபாடு இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் கலந்துரையாடுங்க. கலந்துரையாடினாதான் மகாலட்சுமின்னு கேட்கறது உங்க மனைவி. மகாலட்சுமியோடைய தன்மையுடைய மனைவி கிட்ட நம்ம சந்தோஷமா நடந்து அவங்க நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் அவங்ககிட்ட சொன்னா அவங்க பண்ற பிரார்த்தனை. ஒரு உதாரணத்துக்கு Thulam ராசிக்காரங்களுக்கு கடந்த ஒரு 10 வருடங்காலமா பல பிரச்சனைகள் இருந்தது. அந்த பிரச்சனைகள் பிரதிபலிக்காம பிரச்சனை ஆகாம இருக்க உங்க மனைவி செஞ்ச பாக்கியம், மாங்கல்ய பலம் உங்களுக்கு ஆயுசுக்கு எந்த குறையும் வந்து கொடுக்காது. அதனால இனி வருங்காலங்கள்ல கடன் இல்லாம இருக்க அந்த கடனை தெளிவா அடைக்கிறதுக்கு மனைவிய சாமி கும்பிட வைங்க. நீ கும்பிடு, நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், நம்மளை சார்ந்து நம்ம பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு வேண்ட சொல்லுங்க. Thulam ராசியை பொறுத்த வரைக்கும் இனிமே யோகம்தான். கடமே வாங்கினாலும் திருப்பி அடைக்க சக்திகள் உண்டு, பயப்பட வேண்டாம். Thulam ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும். சிவாய நம.